TASMAC உங்களுக்கு நல்லா தெரியும். TASMACல பத்து ரூபா யாரு? நல்லா தெரிஞ்சு Senthil Balaji. நம்ம ஆளு கடைக்கு போகாதீங்க, திமுக அதிகமா கடைக்கு போகிறாங்க. அவன் பணம் தான் மேல போயிட்டு இருக்குது. ஆக ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அவர்கள் கூடுதலா அந்த TASMAC கடையில வாங்கினாங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது TASMAC கடையில. அப்படின்னா மேலிடத்துக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி போகுது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்து நானூறு கோடி போயிருக்குது. நான் நாலு வருஷத்துல நாலரை ஆண்டுல சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி TASMACல இருந்து மட்டும் இந்த பத்து ரூபா வசூல் பண்ணி மேலிடத்துக்கு போயிருக்குது. இப்படிப்பட்ட ஊழல் அரசு தொடர வேண்டுமா? அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் விசாரிக்கப்பட்டு இதில் யார் யார் தவறு செய்தார்களோ அவர் மீதெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல நீங்க நகர்ப்புற வளர்ச்சித்துறையில அந்த பணியாளர் நியமிப்பதுல எட்நூறு கோடி ஊழல். அது இன்னும் கொஞ்ச நாள்ல போக போறாங்க. பாதி மந்திரி உள்ள இருப்பாங்க தேர்தல் நேரத்தில், கவலைப்பட வேண்டியதே இல்லை.